சூர்யா அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அவரை அவரை பற்றி சொல்லணும்னா?
அண்ணன் தான் ஞாபகம் வரும் எனக்கு. எடுத்தோடனே அண்ணன் தான் ஞாபகம் வரும். வேற ஹீ ஹீரோ இந்த இதெல்லாம் கூட அடுத்த விஷயம் தான். எனக்கு அண்ணன் தான் ஞாபகம் வரும். அவரை வேற எப்படியும் அட்டாக் பண்ண முடியாது. ஆக்டர் இல்லைன்னு சொல்லி அட்டாக் பண்ண முடியாது, டான்ஸர் இல்லைன்னு சொல்லி அட்டாக் பண்ண முடியாது, இவன் என்னடா சமூகத்துக்கு பண்ணியிருக்கான்னு சொல்லி அப்படியும் அட்டாக் பண்ண முடியாது. இப்படி அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் எதுவுமே கிடைக்கல, சரி இப்படி சொல்லியாவது அவன் மனசை நம்ம காயப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி திரியிற கூட்டம் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவர் சொன்னது உண்மைதான். சிக்ஸ் பேக் யார் வேணால் அவருக்கு முன்னாடி வச்சிருக்கலாம், பின்னாடி வச்சிருக்கலாம், அதெல்லாம் இங்கே விஷயமே கிடையாது. சிக்ஸ் பேக்னா அது சூர்யா தான். அவர் சொன்ன மாதிரி சிக்ஸ் பேக்னா அது சூர்யா தான். ஏன்னா அவர் ஒரு ட்ரெண்ட் அன்றைக்கே கிரியேட் பண்ணிட்டாரு. அதான் நல்லவனா இருந்தால் இங்கே யாருக்கும் பிடிக்காது, அதான் விஷயம். அவர் வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டு சம்பளத்தை வாங்கி அவர் பாக்கெட்டில் போட்டுட்டு தான் உண்டு தான் குடும்பம் உண்டுன்னு இருந்திருந்தாருன்னா இவங்க அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. இங்கே சமூகத்துக்காகவும் அவர் நிறையா குரல் கொடுத்துருக்காரு, சமூகத்துக்கும் அவர் நிறையா பண்ணியிருக்காரு. எல்லா இயற்கை பேரிடருக்கும் சரி உதவி தேவைப்பனா அந்த இடத்துல சூர்யான்ற பேர் என்றைக்குமே கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது.
நடிப்பின் நாயகன் சூர்யா அவங்களோட retro மே ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அவருடைய அன்பான ஃபேன்ஸ்கிட்ட அவருடைய படம் பற்றியும் அவருடைய சினிமா ஜேர்னி பற்றியும் பேசலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஐடியா. இன்னைக்கு நம்மளோட இணைந்திருப்பவர் சூர்யாவோட அன்பான ஃபேன், செங்கல்பட்டு சூர்யா ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் திரு சூர்யா அவர்கள்.
ம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
அன்பான ஃபேன் அப்படின்ற ஒரு டேக்லைன் உங்க எல்லாருக்கும் வந்து இப்போ ஒரு பெரிய அடையாளமாவே மாறி இருக்கு.
ஆமாம்,
நீங்க எப்ப சூர்யாவோட அன்பான ஃபேனா மாறினீங்க?
ஆக்சுவலாக அது எப்போன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறது, ஒரு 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 சில படங்கள் பார்த்தா வந்து சில பேர் வந்து இந்த இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருச்சு, நம்ம இப்போ மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும். நமக்கு நம்மளை பற்றி அறியறதுக்கு முன்னாடியே சில படங்கள் பார்த்து சாங்ஸாகவே பார்த்து அது மாதிரி இன்ஸ்பயர் ஆகி ஆனது தான் அவரோட ஃபேன். அதுவும் இல்லாமல் நிறையா பேர் என்ன கேட்குற விஷயம் என்னென்னா, உனக்கு சூர்யான்னு பேர் வச்சதுனால நீ சூர்யா ஃபேனாக மாறினியா? அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஒரு நல்ல ஆக்டராகவும் ஒரு நல்ல மனுஷனாகவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவரை ஃபாலோ பண்ணுறேன்.
இப்போ எந்த படம் நீங்க முத முதல்ல போய் தேட்டர்ல பெருசா செலிப்ரேட் பண்ணது உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கிறது எந்த படம்?
பெருசானா எப்படி சொல்கிறதுனா, அயன்லாம் இவ்வளோ தான் பார்த்தேன், தேட்டர் தான் பார்த்தேன். குறிப்பிட்ட ஒரு படம் சொல்லணும்னா ஸ்கூல் கட்டடிச்சுட்டு போயிட்டு சிங்கம் டூ பார்த்தது உதயம் தேட்டரில்.
ஓகே,
இப்போ இல்லை உதயம் தேட்ரு, உதயம் தேட்டரில் போய் சிங்கம் டூ நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிட்டு டுவெல்த்து எக்ஸாம் எக்ஸாம் அதெல்லாம் அதான் டுவெல்த்து உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் டைமு, அதெல்லாம் விட்டுட்டு சரி போய் பார்க்கணுன்னு சொல்லி அப்போது பத்து ரூபா டிக்கெட்டுன்னு நினைக்கிறேன் உதயம் தேட்டரில் ஃப்ரண்ட் ரோ கொடுப்பாங்க.
ஆமா, ஓகே.
போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்த அதெல்லாம் எனக்கு மறக்க முடியாத நாள்.
ஸ்கூல் கட் பண்ணிட்டா ஒரு படத்துக்கு போனீங்க, அப்படியே கட் பண்ணா இப்போ ஸ்கூல் பசங்க படிக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றீங்க, இது எப்படி?
அதான் எல்லாமே கால மாற்றம் தான். ரசிகராக அன்றைக்கி வந்து ஸ்கூல் கட்டடிச்சுட்டு போயிட்டு அவர் படம் பார்த்தோம். இன்றைக்கி அவர் பண்ணுற நிறையா விஷயம் வந்து நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுது.
நம்ம ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறோம், அவர் நமக்கு என்னென்ன நல்ல விஷயம் பண்ணலாம், இதில் எது நல்லது இது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் பண்ணுற செயல்லையே நமக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்தந்த விஷயம்லாம் பண்ணால் அவரோட தம்பியாக நம்மளும் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கலான்ற நோக்கம் தான் அது, வேற ஒன்றும் இல்லை.
பொதுவாக வந்து ஒரு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறதோ இல்லை ஒரு படத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களோ ரிலேட்டிவ்ஸோ என்னப்பா இவன் சும்மா படம் பார்க்க போயிட்டு இருக்கான் அப்படி சொல்லுவாங்க. பட் சூர்யாவுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. அவருடைய ரசிகர்களாக நீங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்கல்ல, இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொசைட்டிலையும் எந்த மாதிரி பேரை உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கு?
அதான் இப்போ மற்ற நடிகர்களுக்கும் இவருக்கும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. இவரை வெறும் நடிகராக மட்டும் பார்க்காம சொசைட்டிக்கு அவர் பண்ணுற ஹெல்ப்பு, அந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக அவர் பண்ணுற ஹெல்ப்பு தான் வந்து மக்கள்கிட்ட வந்து நடிகர்ன்ற பேரை விட அந்த இதுதான் வந்து முன்னிறுத்தி பார்க்கப்படுது, எல்லாராலையும் அதுதான் பார்க்கப்படுது. ஸோ அதில் வந்து எங்களுக்குமே அந்த பேர், அவர் பண்ணுற நல்ல விஷயத்தில் எங்களுக்குமே பேர், அவரோட ஃபேனுன்னு சொல்லிட்டு கர்வமாக எல்லாருக்கிட்டையும் சொல்கிறோம், எங்கள் அண்ணன் பாரு இதெல்லாம் பண்ணுறாரு, இவ்வளோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறாரு, இனிமேல் இயற்கை பேரிடர் வரும்போது மொதல் ஆளாக போயிட்டு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே எங்களுக்கும் பெருமையாக தான் இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால்
ஓகே, என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்போ அவருடைய ரசிகர் மன்றம் மூலமாக? அவருடைய பர்த்டேவாக இருக்கட்டும், எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போது சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க. அந்த மாதிரி உங்களுடைய ஜேர்னியில் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க?
ஒரு அஞ்சாறு விஷயம் சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக எனக்கு மைண்டில் ஞாபகம் வரதை சொல்கிறேன். ரீசெண்டாக இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த எக்ஸாம் ஸ்டேஷ்னரி கிட்ஸ் வந்து அவர் சொன்ன சில வாக்கியங்களை வச்சு அவரோட கையொப்பம் போட்ட மாதிரி ஒரு என்வலப்பு பிரிண்ட் பண்ணி ஸோ அதில் வச்சு அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி அப்படி பிளான் பண்ணி ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸு, அரசு பள்ளி மாணவர்கள், ப்ரைவேட் ஸ்கூல் கிடையாது, அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு அதை பண்ணதாக இருக்கட்டும். அப்புறம் வந்து கொரோனா டைமில் வந்து எல்லாரும் வெளியே வர பயந்துட்டு இருந்த காலம். ஆனால் எங்கள் ரசிகர் மன்றம் எங்கேன்னு மட்டும் கிடையாது, சென்னை மட்டும் கிடையாது, எல்லா தென் மாவட்டம் எல்லா சைடுமே சரி, அந்த உணவுப் பொட்டலங்கள் வந்து சாலையோரங்களை வசிக்கிறவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ பிறந்த நாளுக்கு ரத்த தானம் வழங்குறதா இருக்கட்டும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி சூர்யா சார் எல்லாரையும் மீட் பண்ணியிருந்தார். தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட ரசிகர்களை ரெண்டு நாளாக ஷெட்யூல் பிரித்து மீட் பண்ணியிருந்தார். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவரோட முந்தைய பிறந்த நாளுக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு மூவாயிரத்தி எழுநூறுலேருந்து மூவாயிரத்தி எட்நூறு பேர்கிட்ட வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களை சேர்த்து தமிழ்நாடு மொத்தம் மூவாயிரத்தி எழுநூறு டு மூவாயிரத்தி எட்நூறு பேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கேரளா, கர்நாடகா, அப்புறம் வந்து ஆந்திரா அங்கேயும் சேர்த்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட பண்ணியிருக்காங்க.
ஆந்திரா.
மொத்தமாக ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு பேர்கிட்ட பிளட் டொனேட் பண்ணியிருக்காங்க அவரோட பிறந்த நாளுக்கு. இது வந்து மற்ற ரசிகர் மன்றங்களை கம்பேர் பண்ணும்போது கவுண்டாகவே பெரிய ரொம்ப அதிகம். இன்றைக்கி வந்து ஒரு பேச்சு இருக்கும் நார்மலாகவே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசும்போது, ரசிகராக இருக்கோம் ஓகே, நம்ம எதுக்குடா போய் பிளட்லாம் கொடுக்கணும் அவருக்கு அப்படின்னு சொல்கிற இது இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி அவர் பிறந்த நாளுக்கு போயிட்டு த நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பிளட்டு கொடுக்குறதா இருக்கட்டும். இன்றைக்குமே பிளட்டு தேவைப்பட்டால் எங்கள் மன்றங்களில் நிறையா பேர் இது பண்ணுறாங்க, நீங்கள் கொஞ்சம் பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, குராம்பேட் ஜிஹெச்சாக இருக்கட்டும், இல்லை நம்ம பெரிய ஜிஹெச்சாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் மன்றத்துக்கே இருக்க ஒரு அடையாளமாக கூட நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சிறைவாசிகள் திண்டுக்கல்லில் வந்து சிறைவாசிகளுக்கு வந்து புத்தகம் வாங்கி கொடுத்தாங்க.
இப்போ அவர்கிட்ட இருந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆன விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ அவர் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுறாரு. அது தமிழ்நாட்டில் எல்லாருமே அதை வந்து பாராட்டுவாங்க. ஒரு தனி மனிதனா அவருடைய குணங்கள், அவர் வந்து எப்படி மற்றவங்களை வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு சில விஷயங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பை மாற்றின விஷயங்கள் பற்றி சொல்லுங்க.
இதுலேருந்தே சொல்கிறேன் ஒரு சின்ன விஷயம். இப்போ அவர் மும்பைக்கு போனதை பற்றி பெருசாக பேசுகிறாங்க நிறையா பேர். என்ன உங்கள் ஆள் வந்து தமிழ்நாட்டை விட்டு மும்பைக்கு போயிட்டாரா, ஏன் இப்படி பண்ணார் அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அவர் யாருக்கு பதில் சொல்லணுமோ அந்த பதிலை தெளிவாக சொல்லிட்டார். ரசிகர் மன் மன்ற தம்பிகளை மீட் பண்ணும்போது தெளிவாக சொல்லிட்டார். என்னோட மனைவியோட எண்ணங்களுக்கு மதிப்பளித்து, சிம்பிளாக சொல்லணும், என்னோட மனைவியோட எண்ணங்களுக்கு மதிப்பளித்து நான் அங்கே போய் இருக்கேன், ஆனால் என்னைக்கு இருந்தாலும் நான் வருவேன்னு தான் சொல்லியிருக்காரு. இதான் அவர் சொன்ன வார்த்தை.
ஓகே
ஆனால் இது புரியாமல் வெளியில் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் என்ன வேணால் சொல்லுவாங்க, எது எது வேணாலும் சொல்லுவாங்க. இன்றைக்கி படத்தோட இதுவில் கூட பாருங்களேன், ஜோதிகா சூர்யா வழங்கும் ரெட்ரோன்னு தான் போடுவாங்க, சூர்யா ஜோதிகா வழங்கும் ரெட்ரோன்னு போடவே மாட்டாங்க. அந்த அந்த ஒரு அந்த டேக்லைன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் எந்த அளவுக்கு அவங்க மனைவிக்கு ஒரு முக்கியத்துவம் தராரு, எந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் தரணும்னு அவர் நினைக்கிறாருன்ற விஷயத்த நீங்கள் அந்த ஒரு சின்ன விஷயத்துலேயே நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் லைஃப்லையும் நீங்கள்
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நான் மன்றங்களே இவ்வளோ ஈடுபடுறேன். இது வந்து என் ஒய்ஃபுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். என் ஒய்ஃபுமே வந்து பிளட்டு கொடுப்பாங்க. இப்போ லாஸ்ட் டைம் கொடுத்த பிளட் டொனேட் கேம்பில் குராம்பேட் ஜிஹெச்சில் கொடுத்தோம். என் ஒய்ஃபுமே வந்து பிளட்டுக்கு, பாப்பா நான் தான் மூணு வயசு பாப்பா இருக்கா, வந்து பிளட்டு கொடுத்துட்டு அவங்களும் தான் போனாங்க. நான் எங்கே போனாலும் சரி, ஆடியோ லான்ச் போனாலும் சரி, ஃபோட்டோ ஷூட் போனாலும் சரி, போர்டு ஓப்பன் பண்ண போனாலும் சரி, இல்லை வேறு எதனா வெல்ஃபேர் ஒர்க் போனாலும் சரி, எல்லா இடத்துலையும் என் ஒய்ஃபும் என் கூட இருப்பாங்க. அவங்களும் அதில் ஈடுபாடோட, என் ஹஸ்பண்ட் போகிறாரு நானும் என் கூட கூட இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்களுமே எல்லாத்துலேயும் ஈடுபாடோட இருக்காங்க.
இது வந்து சூர்யா சாரோடைய லைஃப்லேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம்.
ஆமாம், கற்றுக்கிட்ட விஷயம்.
ஓகே,
இதெல்லாம் தானே அவர் இன்ஸ்பயர் பண்ணுது. இப்படிலாம் இருக்கு குடும்பத்தை நமக்கு என்னதான் நம்ம வெளியே சுற்றினாலும் குடும்பன்றது முக்கியமான விஷயம்ல. அதை இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும், நம் என்னதான் போயிட்டு இது வந்தாலும் நைட்டு வீட்டுக்கு தான் வரப்போகிறோம், ஒய்ஃபு பாப்பா தான் நமக்கு முக்கியன்ற விஷயம் வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே புரிஞ்சுது.
ஒரு சினிமாவை கொண்டாடுறோம், சினிமா பார்க்குறோன்றதை தாண்டி லைஃபுக்கான ஒரு இதாகவும் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம், அதையும் எடுத்து
ஓகே, இப்போ அவருடைய retro வருது, ஒரு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்கும்போதே. பார்த்தா கண்டிப்பாக இது பந்தயம் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு ட்ரெய்லராக இருக்குது. கார்த்திக் சுப்புராஜோடைய கண்டென்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியுது. ஒரு ரசிகனாக நீங்கள் அதில் ரொம்ப ரசித்த விஷயங்கள் என்னென்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம். எங்கள் அண்ணன் படம்னாலே வந்து அண்ணன் படம் அவ்வளோதான், வேற ஐம்பது வயசு ஆக போகுது. ஜூ ஜூலை மந்த் வந்தால் ஐம்பது வயசு ஆக போகுது.
ஹாஃப் செஞ்சுரின்னு சொன்னார் அவரே.
ஆ ஐம்பது வயசு ஆக போகுது. ஸ்க்ரீனில் பார்க்குறோம், மனுஷன் அப்படி தெரியவே இல்லை, எவ்வளோ யங்காக இருக்காப்புல. அந்த ஆடியோ லான்ச்சில் தான் நாங்கள் அந்த ட்ரெய்லருமே பார்த்தோம். சவுண்ட்ஸ்லாம் அங்கே இருக்க க்ரௌடு கத்துறதுல நிறையா கேட்கல, வீட்டுக்கு வந்து தான் தெளிவாக பார்த்தோம். எப்படியும் ஒரு ரெண்டு தடவை ஸ்க்ரீன் பண்ணாங்க, ரெண்டு வாட்டியுமே பார்த்தோம். ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்டைலிஷாகவும் சாங்ஸும், நான் kanima சாங்லாம் இன்னைக்கு நல்லா பட்டு தொட்டி ஃபுல்லாக பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. அதேமாதிரி மற்ற சாங்ஸும் நல்லாவே வந்திருக்கு. சந்தோஷ் நாராயண் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. karthik subhuraj சாரும் சரி, படமே எங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக பந்தயம் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை சுற்றி ஒரு ஒரு வலையை பின்னிட்டே இருக்காங்க. பன்னெண்டு வருஷமாக வந்து ஹிட்டே இல்லை ஹிட்டே இல்லை ஹிட்டே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி கிடையவே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு படம் வந்தது, அது எல்லாராலையும் இது ரொம்ப படம் நல்லா இருக்கு, டெக்னிக்கலாகவும் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சூரரை போற்று, ஜெய் பீம், ஜெய் பீம் ஏற்படுத்தின தாக்கம்லாம் வந்து இந்த சமூகத்தில் எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து மூடி மறைச்சிட்டு சூரரை போற்றும் சரி, அன்னைக்கு கொரோனா வந்து எல்லாரும் கஷ்டப்பட்டு அவன் அவன் ரொம்ப டவுனாக இருந்த டைமு சூரரை போற்றுன்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படம் சரி நிறையா பேரை இன்ஸ்பயர் பண்ணி எவ்வளோ ட்வீட்ஸ் நானுமே பார்த்தேன். அவரை டேக் பண்ணி thank you, இந்த இந்த படம்லாம் இந்த டைமில் எங்களுக்கு கொடுத்தது thank you அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளோ பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் போகுது. ஆனால் அவர் மேலே இருக்க ஒரு வன்மத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி அவரை சுற்றி இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ படம் எடுக்கிறது மட்டும்தான் அவரோட வேலை. அது வெற்றி தோல்வி இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அவர் இந்த விமர்சனங்கள்லாம் நானும் எடுத்துக்கல, அவரும் எடுத்துக்க மாட்டாருன்னு நம்புகிறேன் நான். இன்னும் அவர் எத்தனை படங்கள் வேணால் பண்ணட்டும், அவர் கூட துணையாக நாங்கள் என்றைக்கும் நிற்போம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அவர் படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருடைய உழைப்புக்கு அவர் இருக்க வேண்டிய உயரம் இன்னும் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் அவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல அவரை வந்து ட்ராப் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, இல்லை ஒரு வன்மம் ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுது. அது எதனால் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் நல்லவனா இருந்தால் இங்கே யாருக்கும் பிடிக்காது, அதான் விஷயம். அவர் வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டு சம்பளத்தை வாங்கி அவர் பாக்கெட்டில் போட்டுட்டு தான் உண்டு தான் குடும்பம் உண்டுன்னு இருந்திருந்தாருன்னா இவங்க அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. இங்கே சமூகத்துக்காகவும் அவர் நிறையா குரல் கொடுத்துருக்காரு, சமூகத்துக்கும் அவர் நிறையா பண்ணியிருக்காரு. எல்லா இயற்கை பேரிடருக்கும் சரி, உதவி தேவைப்போனா அந்த இடத்துல சூர்யான்ற பேர் என்றைக்குமே கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. அவர் அந்த பேரை இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு தான் இருக்காரு. உதவின்னு தேடி போனால் கண்டிப்பாக அந்த உதவியை பண்ணுறாரு. இன்னைக்கு சொல்லப்போனால் வந்து அவர் வெளியில் தெரிய ஒரு ஆயிரம் உதவி அவர் பண்ண உதவி ஆயிரம் உதவி வெளியே தெரியுதுன்னா ஒரு லட்சக்கணக்கான உதவி வெளியே வெளியே தெரியாமல் பண்ணியிருக்காரு. அவ்வளோ உதவிகள் இருக்குது. அதை நம்ம இங்கே கேமராவுக்கு முன்னாடி சொல்ல, ஏன்னா அதை அவருமே விரும்பலை, அதை வெளியே சொல்கிறதுக்கு அவருமே விரும்பலை, நம்மளுமே விரும்பலை. ஆனால் சில சமயங்களில் வந்து அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நம்ம தள்ள போகிறோம்.
ஓகே, அவருடைய திரை பயணத்தில் நிறைய பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல் படங்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் ஒரு சில படங்களை வந்து நம்ம திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயம் வந்து ஃபேன்ஸ் கிட்ட இருந்து அதிகமாக இருக்குது. அந்த வகையில் காக்கா காக்கா வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா தயாரிப்பாளர் தானுவே சொல்லியிருக்காரு. அந்த படம் உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஒரு பர்சனல் கனெக்ஷன்?
இல்லை, நான் நானுமே வந்து அந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கல. ரீ ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக புது படத்தை எப்படி கொண்டாடுறோமோ அந்த படத்தை கொண்டாட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் கங்குவா படம் எஃப்டிஎஃப்எஸ் கூட தானு சாரை தான் நாங்கள் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தோம். வெற்றி தேட்டருக்கு வர சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பல இளைஞர்கள் தயாரிப்பாளர்களாக இருக்காங்க, நடிகர்களாக இருக்காங்க. அவங்கக்கிட்ட இல்லாத ஒரு நல்ல விஷயம், அந்த எப்படி சொல்கிறது, எளிமையாக போய் அவரை கான்டாக்ட் பண்ண முடியும். அவர் பார்க்காத நடிகர்கள் கிடையாது, ரசிகர்கள் கிடையாது. சூப்பர் ஸ்டார் மாதிரி பெரிய ஆக்டரை பார்த்துருக்காரு, உலகநாயகன் மாதிரி பெரிய ஆக்டரை பார்த்துருக்காரு, அவங்க ரசிகர்களை பார்த்துருப்பாரு. அவர்கிட்ட கேட்டு ஒரே ஒரு வார்த்தை தான், சார் இதுமாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொன்னோம். ஆஃபீஸ் வர சொன்னார், மீட் பண்ணோம். வாடிவாசல் அப்டேட் கொடுத்தாரு, காக்க காக்க அப்டேட் கொடுத்தாரு. நான் வந்துடுறேன்டா தம்பின்னு சொல்லிட்டு அன்றைக்கி மொதல் ஆளாக வந்து சொன்ன மாதிரி ஒம்பது மணிக்கு வரேன்னு சொல்லி ஒம்பது மணிக்கு வந்து நின்னார். வந்து படம் ஃபுல்லாக பார்த்துட்டு போனார். போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார், நான் உனக்காக தான் வந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன சொல்லிட்டு போனார். நாற்பத்தம் நாற்பது ஐம்பது வருஷமாக சினிமாவில் இருக்க ஒரு லெஜண்ட் அவர். அவர் வந்து நம்மளை அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகும்போது உண்மையாகவே எனக்கு வேற யாருன்னா வந்திருந்தா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்காது. அவர் சொல்லிட்டு போன வார்த்தை எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது உண்மையிலே.
ஓகே, காக்கா காக்கா படம் ரீ ரிலீஸ் ஆகுற மாதிரி வேற எந்தெந்த படம்லாம் ரீ ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா ஸ்பெஷலாக இருக்கும்?
வேற எனக்கு தெரிஞ்ச அவரோட பழைய படங்கள் எல்லாமே பண்ணலாம். ஏன்னா அதில் பாதி படங்கள் வந்து நம்ம சொல்லப்போனால் ஸ்கூல் டைமாக இருக்கும். அந்த டைமில் வந்து பாதி படங்கள் வந்து நம்ம தேட்டரில் பார்க்காம தான் இருந்திருப்போம், மிஸ் பண்ணியிருப்போம்.
மிஸ் பண்ணியிருப்போம் அப்போ.
ஸோ அந்த படங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு பிறந்த நாளுக்கும் வந்து அதை டைம் எடுத்து அந்தந்த ப்ரொடியூசர் சைடு இருந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்.
அந்த மாதிரி இப்போ இந்த ஆடியோ லான்ச்லேயும் கூட அவர் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ அதில் உங்களுக்கு ஒரு டேக் அவே மாதிரி இருந்தது என்ன? எந்த ஒரு விஷயம் ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு?
அவர் எப்பவுமே சொல்கிறது வந்து எப்படி சொல்கிறது, வாழ்க்கைக்கு தேவையான நிறையா விஷயத்த அவர் சொல்கிறாரு. இது மாதிரி வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியை தேடி போகாதீங்க, பாசிட்டிவாகவே இருங்கன்னு சொல்கிற விஷயத்த வந்து அவர் இந்த மேடையில் மட்டும் இல்லை, எல்லா மேடையிலும் கண்டினியூஸாக அவர் சொல்லிகிட்டே தான் இருக்கார். அவர் அவர் படத்தை பற்றி பேசுகிறத விட இது மாதிரி விஷயங்களை வந்து அவங்க ஃபேன்ஸுக்கு சொல்கிறது தான் அதிகமாகவே இருக்குது. அதேமாதிரி அந்த பேசி முடிக்கும்போதும் சரி, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்கிற அந்த அன்பு சரி, போயிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதும் சரி, இதெல்லாம் வந்து உண்மையாகவே ரொம்ப நல்ல விஷயமா தான் நான் ஆமாம் ஆமாம்
அதான் லைஃப்க்கு ஒரு பர்பஸ் இருக்கணும், தம்மம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, இப்போ இந்த மாதிரி அழகான விஷயங்களும் இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து இப்போ சிவகுமார் சார் வந்து சூர்யா சார் பற்றி பேசும்போது சிக்ஸ் பேக் பற்றி ஒன்று சொல்லியிருந்தாரு.
ஆமாம்.
அது வந்து ஒரு விஷயமா இன்னைக்கு எல்லாரும் ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாற்றி அது என்ன நினைக்கிறீங்க?
அது என்ன விஷயம்னா, அந்த சூர்யா குடும்பம்னு ஒரு டேக் அவங்களே இது பண்ணிட்டாங்க. அந்த சைடு இருந்து ஜோதிகா அண்ணி பேசினாலும் சரி, சிவகுமார் ஐயா பேசினாலும் சரி, இல்லை கார்த்தி அண்ணன் பேசினாலும் சரி, இவங்க பேசுகிறத ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு கோடு போட்டு பார்ப்பாங்க போல், இதில் என்ன பிழை இருக்குது, இதில் என்ன பிழை இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்ப்பாங்க போல். அது மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு நிலைமை, அப்படி தான் இருக்குது. அது சூர்யான்ற அந்த பேருக்காக பண்ணுறாங்களா இல்லை என்னன்ட்டு சுத்தமாக புரியல. ஆனால் அவர் சொன்னது உண்மைதான். சிக்ஸ் பேக் யார் வேணால் அவருக்கு முன்னாடி வச்சிருக்கலாம், பின்னாடி வச்சிருக்கலாம், அதெல்லாம் இங்கே விஷயமே கிடையாது. சிக்ஸ் பேக்னா அது சூர்யா தான். அவர் சொன்ன மாதிரி சிக்ஸ் பேக்னா அது சூர்யா தான். ஏன்னா அவர் ஒரு ட்ரெண்ட் அன்றைக்கே கிரியேட் பண்ணிட்டாரு. சிக்ஸ் பேக்னா இப்படி தான் சொல்லிட்டு அவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது வந்து பல இளைஞர்கள்கிட்ட வந்து ஒரு இதுவை கிரியேட் பண்ணிச்சு, ஒரு அதிர்வலையை கிரியேட் பண்ணிச்சு. ஸோ அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், யாராக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னே ஒரு நடிகர் பண்ணாருன்னு சொன்னாங்க, நான் கேட்டேன், ஒரு இது வீடியோ ஒன்று பார்த்தேன், பண்ணியிருக்கலாம், அது நல்லது தான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பண்ண ஒரு அதிர்வலையை விட இவர் ரொம்ப பெருசாகவே பூம் பண்ணிட்டாரு. சிக்ஸ் பேக்னா சூர்யாதான்றது அது யா யாரும் மறுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
நீங்கள் வேணா சும்மா அவரை டவுன் பண்ணுறதுக்காக வேணா சொல்லலாம், இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் சிக்ஸ் பேக்னா சூர்யா தான்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வாரணமாயிரம்லேயே ஒரு அழகான மெசேஜ் அவர் கொடுத்துருப்பார்ல, அவர் லைஃப்பில் ஒரு தோல்வி, இதுக்கப்புறமா அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும்னு சொல்லும் போது போயிட்டு ஃபிட்னஸ் பண்ணி அதுலேருந்து திருப்பி அடுத்த ஒரு லைஃப் ஆரம்பிக்கும்.
ஆ
அது லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிற விஷயம் தானே.
இன்னைக்கு எத்தனையோ டைரக்டர் சரி, எத்தனையோ ஆக்டர் சரி, இன்னைக்கு தமிழ் சினிமா மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களே வச்சுக்கோங்களேன், அவங்க தமிழ் சினிமாவில் உங்களுக்கு ஒரு அஞ்சு படம் அஞ்சு படம் மூணு படம் நீங்கள் தேர்ந்தெடுத்து சொல்லுவாங்கன்னா அதில் கண்டிப்பாக டாப் த்ரீ டாப் ஃபைவ்ல வந்து வாரணமாயிரம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க சொல்கிற விஷயம் அந்த படம் எனக்கு அவ்வளோ பர்சனலாக கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லி அவங்க அந்த படத்தை பற்றி பேசுகிற விஷயமா இருக்கட்டுமே, நமக்கு இன்னுமே அந்த படத்தை பல எத்தனை வாட்டி பார்த்தாலுமே ஓ இவங்க இது இதெல்லாம் நோட் பண்ணி சொல்லும்போது ஓ நம்ம மறுபடியும் இந்த ப இதுக்காகவே பார்ப்போம் அப்படின்ற விஷயம்லாம் வந்து உண்மையாக அந்த படம் வந்து மேஜிக் தான். வாரணமாயிரம் படம் ஒரு மேஜிக் தான். அது
சூர்யா சாரோட ஃபேன்ஸ் அப்படிங்கிறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல மாநிலங்களில் இருப்பாங்க. இங்கே ஒரு ரசிகர் மன்றம்னு சொல்லும்போது ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாரு, மா இசை நிகழ்ச்சி நடத்தி அதிலெல்லாம் சந்திக்கிறாரு. சூர்யா சாரை ஃபியூச்சரில் என்னவா பார்க்கணும்னு ஆசை?
இப்போ அண்ணனாக பார்க்குறோம், அப்பயும் அண்ணனாக தான் பார்க்க விரும்புகிறோம். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவரோட முடிவு தான்.
ஓகே,
நாங்கள் எதையும் எதிர்பார்த்து கூட இல்லை, அவரோட அன்புக்காக தான் கூட இருக்கோம். நான் நான் பர்சனலாக கேட்கணும்னு நினைக்கிறது என்ன ஒன்றுனா, இந்த வீடியோ மூலமாக அவருக்கு நான் கேட்கணும்னு நினைக்கிறது என்னென்னா, இயர்லி ஒன்ஸு தம்பியில் கொஞ்சம் மீட் பண்ணுங்க. அதுதான் அவர்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள், அந்த வருஷத்தில் ஒரு ரெண்டு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் எல்லாரையும் மீட் பண்ணிடுங்க அப்படின்றதான் அவர்கிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ பேர் வருஷம் வருஷம் புதுசாக நிறையா பேர் வந்து சேர்றாங்க. அவங்க மன்றத்தில் வந்து தான் இந்த அண்ணனை செலிப்ரேட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, வெளியவே பண்ணிட்டு போகலாம். ஃபேனாக வந்து ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு அங்கே வந்து என்ன வேணால் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் மன்றத்துள்ள வந்து சில நல்ல விஷயங்கள் பண்ணி ரத்த தானம் கொடுத்து நான் எங்கள் அண்ணனோட படத்தை ஃபஸ்ட்டே பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பண்ணும்போது அவங்களுக்கு இருக்க அதிகபட்ச ஆசையே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பக்கத்தில் நின்று அவர்கிட்ட கை கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும்னு சொல்லிட்டு தான். ஸோ அதுக்காக தான் நாங்களும் பாடுபடுறோம். அண்ணங்கிட்ட டேட் வாங்கி கொடுத்துருங்க, ஃபோட்டோ வாங்கி கொடுத்துருங்க. இந்த வாட்டி retro படத்துக்கு முன்னாடி அவர் எல்லாரையும் மீட் பண்ண கிட்டத்தட்ட என்னோட மாவட்டத்தில் ஒரு நூறு பேர்கிட்ட வந்து அவங்களோட ஆசையை நிறைவேற்றி கொடுத்துருக்கேன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவ்வளோ மெசேஜஸ் எனக்கு, நான் தேங்க்ஸ்ண்ணா, என்ன ரொம்ப நாள் ஆசைண்ணா இது, ரொம்ப நாள் அவ்வளோ நாள் ஆசை, அப்படி என்னென்னமோ மெசேஜ். அதெல்லாம் படிக்கும் போதே வந்து ஓ நம்ம என்னமோ ஏதோ பெருசாக பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு நம்மளே ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ அண்ணன்கிட்ட கேட்குறது அது மட்டும்தான், வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபேன்ஸை மீட் பண்ணிடுங்க, மீட் பண்ணி அவங்க கூட கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்றதான் நான் அண்ணன்கிட்ட கேட்குறேன்.
லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் பார்க்கும்போது அவருடைய சினிமாவை தாண்டி நிறைய பிரச்சனைகளையும் அவர் ஆக்டராக ஃபேஸ் பண்ணார். அப்போது இவ்வளோ பெரிய ரசிகர் மன்றம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு தப்பான ஒரு டைரக்ஷன் கொடுத்தா அது எப்படி வேணாலும் போய் மாறி இருக்கும். ஆனால் அப்படி எதுவும் போகாமல் அவருடைய பிரச்சனையை அவர் ஃபேஸ் பண்ணார். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்களா? அந்த நேரத்துலலாம் என்ன சொன்னார்? உங்களுக்குலாம் ஒரு கோவம் வந்திருக்கலாம், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிருந்துருக்கலாம். மேலேருந்து என்ன உங்களுக்கு வந்து உத்தரவு வந்துச்சு?
அன்பாகவே இருப்போம். அவர் எங்களுக்கு சொல்கிறது அதுதான், அன்பாகவே இருப்போம். யார் நம்ம மேலே எண்ணத்தை விதைச்சாலும் நம்ம அன்பாகவே இருப்போம். அவர் சொல்கிற ஒரே விஷயம் அது மட்டும்தான். அவர் எப்படி சொல்கிறதுனா, ஃபேன்ஸை வந்து அவரோட ஓன் யூஸ்க்காக என்றைக்குமே யூஸ் பண்ணணும்னு நினச்சதே கிடையாது. இன்றைக்கி பல நடிகர்கள் வந்து கூட்டம் கூட்டுறதுக்காகவும் பேனர் கட்டுறதுக்காகவும் தோரணம் கட்டுறதுக்காகவும் இதுக்கு தான் ரசிகர் மன்றமே வச்சுருக்காங்க. நேற்று வந்த நடிகர்களும் சரி, இன்றைக்கி வந்த நடிகர்களும் சரி, எல்லாருமே ஃபேன்ஸ்னால் எதுக்குன்னா அதுக்கு தான் வச்சுருக்காங்க. ஆனால் அவர்கிட்ட அந்த அந்த எண்ணம் கிடையவே கிடையாது. ஃபேன்ஸை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் மேடையில் போயிட்டு பேசினா கூட வந்து அந்த இடத்துல அன்பான தங்கி த தங்கை தம்பி தங்கைகளேன்னு தான் சொல்லுவார்.
ஃபேன்ஸுன்ற வார்த்தை எனக்கு சொல்லவே பிடிக்காதுன்னு தான் சொல்லுவார். அப்போ எந்த அளவுக்கு அவர் ஃபேன்ஸ் கூட பர்சனலாக கனெக்ட் ஆகியிருக்காருன்ற, அவர் மீட் பண்ண போனால் கூட சரி, அவ்வளோ பர்சனலாக பேசுவார், அவ்வளோ பர்சனலாக கேட்பார். வீட்டில் என்ன எப்படி இருக்காங்க, என்ன எல்லாம் ஓகேவா, என்ன போயிட்டு இருக்குது, ஒர்க்லாம் எல்லாம் நல்லா போகுது அப்படின்ட்டு ரொம்ப பர்சனலாக தான் பேசுவார். அதை விட்டுட்டு இந்த இதுலாம் அதான் சொல்கிறேன்ல, ஃபேன்ஸை யூஸ் பண்ணுறன்ற அந்த எண்ணம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது.
இப்போ அவர் இவ்வளோ பாசிட்டிவான விஷயங்களை சொன்னாலும் சில நேரங்களில் அவரை கூட உருவ கேலிலாம் பண்ணுறாங்க, அவர் உயரத்தை வந்து பேசுறது, அதெல்லாம் எப்படி இது பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக வந்து அந்த உருவ கேலி பண்ணுறாங்களே, அது இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான விஷயம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த ரோ அவரை குள்ளமாக இருக்க, நீ வந்து ரொம்ப இதுவாக இருக்க, ஷார்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் என்னோட ஹைட் தான் அவர். என்னை பார்த்து குள்ளன்னு சொல்ல முடியுமா? நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு, அவர் ஃபைவ் பாயிண்ட் செவன் அப்படி தான் இருப்பார். அவரை போயிட்டு குள்ளன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஊரில் ஆறு அடி ஏழு அடிலாம் இருப்பாங்க. எல்லாரு கூடயும் வந்து நம்ம ஹைட் கம்பேர் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்மனா பிக் ஷோவா இல்லை கிரேட் கலியா எல்லாரு கூடயும் போயிட்டு ஹைட் கம்பேரிசன் பண்ணுறதுக்கு அப்படிலாம் கிடையாது. அவர் ஒரு பத்து ஆக்டர்ஸ் கூட நடிப்பார், பதினஞ்சு ஆக்டர்ஸ் கூட நடிப்பார். அதே தான் மற்ற ஆக்டர் ஆக்டருக்கும் அதே தான். எல்லாரும் மிஞ்சி போனால் அந்த கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்றுனா அவரை பர்சனலாக அட்டாக் பண்ணணுன்ற நோக்கம் தான் அது. அவரை வேற எப்படியும் அட்டாக் பண்ண முடியாது. ஆக்டர் இல்லைன்னு சொல்லி அட்டாக் பண்ண முடியாது, டான்ஸர் இல்லைன்னு சொல்லி அட்டாக் பண்ண முடியாது, இவன் என்னடா சமூகத்துக்கு பண்ணியிருக்கான்னு சொல்லி அப்படியும் அட்டாக் பண்ண முடியாது. இப்படி அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் எதுவுமே கிடைக்கல. சரி இப்படி சொல்லியாவது அவன் மனசை நம்ம காயப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி திரியிற கூட்டம் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க. வந்து வேணும்ன்ட்டே வந்து குள்ளுன்னு சொல்லி எதனா ஒரு பாசிட்டிவாக போட்டால் கூட கீழே வந்து இது மாதிரி போடுறது. நீ போடுறதுனால என்ன ஆகுது? நீ ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணிட்டு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஈஸி பண்ணிட்டு வந்துடுற, ஃபோனுக்கு ஈஸி பண்ணிட்டு வந்து அப்பா அம்மா காலில் வந்து எனக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுற. அது கூட நீ சம்பாதிச்சு வாங்கினதா இருக்காது. வாங்கிட்டு வந்து கீழே உக்காந்து எவன் அவனை போட்டு திட்டலாம், எவனை போட்டு இது பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்படி தான் சோஷியல் மீடியாவில் தெரியிற முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கான். நேரில் பார்த்து யாருன்னா ஒருத்தர் வந்து அப்படி பேசிட முடியுமா? முடியவே முடியாது. அவனோட முகத்தை முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிக்கிட்டு இதனால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு நம்மளுக்கு தெரியல. இது மாதிரி பண்ணுறவனுங்க ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க சோஷியல் மீடியாவில். அதெல்லாம் அவர் காதுலயே வாங்கிக்க மாட்டார் என்ன கேட்டால்.
ஓகே, அடுத்தது உங்கள் ரசிகர் மன்றம் சார்பாக என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறீங்க? இப்போ retro ரிலீஸ் ஆகுது, அந்த ரிலீஸ் டே அன்னைக்கு படம் பார்க்கறது மட்டும் இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்களா?
படம் ரிலீஸ்க்கு அங்கங்கே எப்பவுமே வருஷம் வருஷம் பண்ணுறது தான். படம் படம் ரிலீஸ் ஆக போகிற டைம்லாம் வந்து அன்னதானம் பண்ணுறது அதுமாரி பண்ணுறதெல்லாம் இருக்குது. இது இந்த வருஷம் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அவரோட ஐம்பதாவது பிறந்த நாளாக வருது. இந்த படத்தை படமாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு நம்மளோட அடுத்த இதுவாக வந்து பிறந்த நாளை பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது தான் என்னோடய மாவட்டமாகவும் நான் அப்படி தான் யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த படத்தை ஃபுல்லாக இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்குது retro படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. அந்த படத்தை ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ, ஐம்பதாவது பிறந்த நாளுன்னும் போது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பிறந்த நாள். ஸோ அதுக்கு வந்து நம்ம இதுக்கு முன்னே பண்ணாத விஷயங்கள் என்னென்ன பண்ணலாம், இன்னும் சமூகத்துக்கு இன்னும் வேறு என்னென்ன புதுசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் பெருசாக பண்ணணுன்றது என்னோட எண்ணமும் அதுதான். என்னோட எண்ணம் மட்டும் இல்லை, சூர்யா ரசிகர்கள் எல்லாரோட சார்பாகவும் எண்ணம், அவங்களோட எண்ணம் அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன இன்னும் புதுசாக பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் அவங்களும் யோசிப்பாங்க. கண்டிப்பாக
இவ்வளோ நாள் நீங்கள் அவரை பா நேரில் பார்த்துருக்கீங்க, சினிமாலையும் பார்த்துருக்கீங்க. சூர்யா அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அவரை அவரை பற்றி சொல்லணும்னா?
அண்ணன் தான் ஞாபகம் வரும் எனக்கு. எடுத்தோடனே அண்ணன் தான் ஞாபகம் வரும். வேறு he hero இந்த இதுலாம் கூட அடுத்த விஷயம் தான். எனக்கு அண்ணன் தான் ஞாபகம் வரும். நான் நான் வீட்டுக்கு மூத்த பையன், ரெண்டாவது தம்பி இருக்கான். எனக்கு ஒரு அண்ணன் இல்லை அப்படின்ற அந்த அண்ணன் பாண்டிங் வந்து அவர் அப்படி தான். எனக்கு சூர்யான்னா ஞாபகம் வரத்துக்கு எடுத்தோடனே அண்ணன், இதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்த ஞாபகம் வரும்.
ஓகே, உங்கள் உங்களுடைய சக அன்பான ஃபேன்ஸ் உங்கள் வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ம் அவங்க என்ன, நம்ம பசங்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அன்புனா அன்பு, வம்புனா வம்பு, அது மாதிரி தான். பேர் மட்டும் தான் அன்பான ஃபேன்ஸ்ன்னு வச்சுட்டாங்க. ஆனால் எங்கெங்கே அலப்பறை பண்ணணுமோ, எங்கெங்கே அடங்காமல் இருக்கணுமோ, அந்தந்த இடத்துல இடத்துக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக அந் அந்த புரிதல் வந்து அவங்கக்கிட்டே நல்லாவே இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம இப்படி தாண்டா இருக்கணும், இந்த இடத்துல நம்ம இப்படி தாண்டா இருக்கணும். ஏன்னா அன்பாகவே இருந்துட்டா வந்து நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஃபேன்ஸ் கிட்ட நல்லாவே இருக்குது. சில ஃபேண்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது மட்டுமே தான் வேலையாக சுற்றுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட அப்படிலாம் கிடையாது. சொன்னால் அந்த பு புரிஞ்சிக்கிற தன்மை இருக்குது. இங்கே இப்படி தாண்டா இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும், இங்கே இப்படி தாண்டா இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும். இந்த பொறாமைப்படுறதோ மற்றவனை பார்த்து இது பண்ணுறதோ அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவங்களுமே கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அது இல்லாமல் அவங்களுமே வெறித்தனமாக retro படம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று புக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து புக்கிங் ரொம்ப ஃபயராகவே போயிட்டு இருக்குது. டிக்கெட்ஸு தான் முடியல, நம்ம ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாலாம் வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது, டிக்கெட் இருக்குமா டிக்கெட் இருக்குமானா. நம்ம வச்சிருக்க ஒரு கவுண்ட் ஒரு ஏழ்நூறு கவுண்ட்னா அவ்வளோதான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. எல்லாரும் டிக்கெட் வேணும் டிக்கெட் வேணுன்றாங்க. அதுக்கப்புறம் எஃப்டிஎஃப்எஸ் எல்லாரும் பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்த ஷோ தான் எல்லாருமே பார்த்தோம், வேறு வழியும் இல்லை. கண்டிப்பாக இந்த படம் வந்து சூர்யா அண்ணனுக்கு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும்ன்ட்டு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம்.
ஃபேன்ஸ் கிளப் அப்படின்றது ஒரு தமிழ்நாடு முழுக்கன்னு சொல்லும்போது மாநில அளவுல இருந்து கிளை வரையும் வச்சுருப்பாங்க இல்லையா? உங்கள் மன்றம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான கட்டமைப்பு?
நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லா மாவட்டத்துலேயும் வந்து இப்போ இப்போ பா லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க எங்கள் தலைமை மன்றத்துலேருந்து அமைப்பாளர் அவர்களும் சரி, செயல் தலைவரும் சரி, செயல் தலைவர் வந்து ஆரின்னு சொல்லிட்டு அண்ணன் ஆரி அண்ணன் இருக்காப்புல, அமைப்பாளர் வந்து ஹரின்னு சொல்லிட்டு சகோதரர் அவர் இருக்காப்புல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் மூணு மூன்றரை மாதமாக வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டமும் சுற்றுப்பயணம் போய் அங்கே என்னென்ன இருக்குது, என்ன குறை உங்களுக்கு, உங்களுக்கு என்ன நாங்கள் பண்ணணும், இன்னும் வந்து நம்ம மன்றத்தை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம், அதுக்கு என்ன தேவைப்படுது, நாங்கள் எங்கள் சைடு இருந்து என்ன பண்ணணும், நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த சுற்றுப்பயணம் போய் பல மாவட்டங்களில் நிர்வாகிகளை மாற்றிருக்காங்க, பல மாவட்டத்தில் யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்த வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் முன்னெடுத்து ரொம்ப நல்லாவே சிறப்பாக பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வருஷம் இல்லை, போன வருஷம் நினைக்கிறேன், ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆயிடுச்சு.
ஓகே,
அப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இப்போ நிறையா யங்ஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணுறதை நம்ம சோஷியல் மீடியாலே பார்க்க முடியுது. அவ்வளோ சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் இந்த மன்றம் வந்து இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்னு நம்புகிறேன். அப்புறம் வந்து பர்சனலாக ஒரு விஷயம்னா எங்கள் தலைவரை பற்றி சொல்லலாம். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரசிகர் மன்ற அகில இந்திய தலைவர்னால் வந்து ஒரு ரொம்ப ஆடம்பரமாக இருப்பாங்க, கொஞ்சம் அப்படியே கெத்தாக தான் காட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு எதுக்குமே இல்லாமல் இதுக்கு அப்படியே இதுவாக இருப்பார், ஆப்போசிட்டாக இருப்பார் அண்ணன் பரமண்ணன் சொல்லி.
ஆப்போசிட்டாக இருக்குது.
இதுக்கு அப்படியே எதிர்மா எதிர்மறையான ஆள் தான் அவர். ரொம்ப அமைதியானவர், ரொம்ப அன்பானவர் சொல்ல போனால். ஆக்சுவலாக எனக்குமே ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டு, அது தெரிஞ்ச உடனே வந்து மொத ஆளாக ஓடி அந்த வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்த்துட்டு இது பண்ணிவிட்டு விசாரிச்சுட்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பர்சனலாகவே கனெக்ட் ஆச்சு.
ரெட்ரோவோட வெற்றியை தான் இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சூர்யா அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு. நீங்களும் வந்து உடம்பு முடியலன்னு சொன்னீங்க, அதுக்கு நடுவுலையும் இங்கே வந்து இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.